இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சூப்பரான டிசைன் ப்ளவுஸ் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே வந்து ப்ளவுஸ் தச்சு வச்சுருக்கோம், அதில் தான் நம்ம டிசைன் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் டெய்லியும் பார்த்து பழகிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி வந்து ப்ளவுஸ் தச்சு வச்சுட்டோம். தச்சு வச்சதுக்கு பின்னாடி எவ்வளோ ஒரு அழகான ஒரு டிசைன் நம்ம தைக்க போகிறோம் அப்படின்றத நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தான் இந்த டிசைன் உங்களுக்கு வந்து புரியும். இப்போ வந்து 2.5 இன்ச்சு உயரம் 2.5 இன்ச்சு அகலம் எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி முக்கோணமாக மடிச்சுக்கலாம். மடிச்சுட்டு நம்ம ஒரு பூ இதழ் மாதிரி நம்ம ரெடி பண்ணி நம்ம எல்லா பீஸையுமே வச்சுக்கலாம். 2.5 இன்ச்சு நம்ம வேணும் அப்படின்னா எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா உங்களுக்கு பெருசாக வேணும் அப்படின்னா ஒரு 2.75 இன்ச்சு 3 இன்ச்சு அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் எப்படி எடுத்தாலும் உங்களுக்கு 4 பக்கமும் ஒரே அளவாக இருக்கணும், சேம் அளவாக இருக்கணும். 2.5 இன்ச்சு எடுத்தீங்கன்னா இந்த சைடு 2.5 இன்ச்சு, 4 சைடுமே 2.5 இன்ச்சியாக இருக்கணும். அந்த மாதிரி அளவுகள் வந்து சேமாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம். ரெடி பண்ணி வச்சதில் ஃபஸ்ட்டு நம்ம லேஸ் கொடுத்து நம்ம ஒரு டிசைன் கொடுத்துக்கலாம். இப்போ லேஸ் வச்சு நம்ம அதில் வந்து அடிச்சுட்டு அந்த வளைவு சேப் வரும்போதெல்லாம் அந்த லூஸாக விட்டு அந்த லேஸை வந்து நம்ம அடிக்கணும். அதை இழுத்து பிடிச்சி நீங்கள் அடிச்சிட்டிங்க அப்படின்னா அந்த சேப் வந்து நம்மளுக்கு ரவுண்டாக கிடைக்காது. அந்த மாதிரி இந்த லேஸை வந்து நம்ம லூஸாக வச்சு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த முக்கோணமாக மடித்து வச்ச பீஸை அது மேலே வச்சு நம்ம அடிச்சுக்கலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஈஸியான ஒரு தச்ச ப்ளவுஸில் எவ்வளோ அழகான ஒரு டிசைன் ப்ளவுஸ் நம்மளால் தைக்க முடியுது அப்படின்றத நீங்களும் பாருங்கள். ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து தைச்சதுக்கு பின்னாடி எனக்கு வந்து இந்த டிசைன் வந்து போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்டே கேட்பாங்க. அப்படி வந்து நம்ம தைச்சிட்டோம் அப்படின்னா நம்ம டிசைன் ப்ளவுஸ் நம்ம தைக்க முடியாது நம்ம கஸ்டமர்கிட்ட அப்படி சொன்னோம் அப்படின்னா நம்மளுக்கு கஸ்டமர் வந்து அடுத்து வர்றதுக்கு வரமாட்டாங்க. ஏன்னா நம்மளுக்கு இது தைச்சு தர மாட்டாங்க அப்படின்னு. யாராலேயும் முடியாததை நம்ம செஞ்சு கொடுத்தோம்னாவேவும் பரவாயில்ல, நம்ம செஞ்சு நல்லா செஞ்சு தராங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு கஸ்டமர் வந்து நிறைய பேர் வருவாங்க. இப்போ அப்படிதான் வந்து தச்ச ப்ளவுஸில் இப்போ நம்ம வந்து இதை தச்சு கொடுத்துட்ருக்கோம். அந்த சேரீ துணியை எடுத்துட்டு சேம் கலர் சேரீ இருந்ததுனால இவங்க ஏற்கனவே வந்து ப்ளவுஸ் தச்சிருக்காங்க. அதில் வந்து எனக்கு டிசைன் வேணும் அப்படின்னு சொன்னதுனால நம்ம இந்த டிசைனை நம்ம போட்டு கொடுத்துருக்கோம். நம்ம கஸ்டமர் கேட்டிருக்காங்க அப்படின்னா அதை வந்து நம்ம செஞ்சு கொடுத்துட்டோம்னாவே போதும், நம்மளுக்கு கஸ்டமர் வந்து எப்பயுமே விட்டு போக மாட்டாங்க. அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கங்க. இப்போ அந்த லேஸ் வச்சு அடிச்சுட்டு அந்த லேஸை ஒட்டியே இந்த பூ இதழ் வந்து நம்ம நெருக்கமாக வச்சு அடிக்கும்போது அது ஒரு அழகாக நம்மளுக்கு அந்த சேஃப் வந்து கிடைக்கும். நிறைய டிசைன் ப்ளவுஸ் வீடியோ நம்ம தச்ச ப்ளவுஸில் நிறைய டிசைன் ப்ளவுஸ் வீடியோ நம்ம போட்டிருக்கோம். ஈஸியான முறையில் ஒவ்வொரு டிசைனையும் எந்த அளவுக்கு நம்ம ஈஸியாக சொல்லிக் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு அந்த ஒரு ஒரு டிசைனையும் நம்ம ஈஸியாக சொல்லி கொடுத்துருக்கோம். நீங்கள் ஒவ்வொரு வீடியோ நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு புரியும் எந்த அளவுக்கு வந்து இந்த டிசைனை வந்து ஈஸியாக சொல்லி கொடுத்துருக்கேன் அப்படின்னு. எந்த ஒரு சேனல்லையும் இந்த அளவுக்கு வந்து ஈஸியாக வந்து யாருமே சொல்லி கொடுத்துருக்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம ஒவ்வொரு டிசைனையும் நம்ம வேகமாக தைக்கணும், நம்மளுக்கு எந்த டிசைனை எப்படி குறுக்கி தைக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம ஒவ்வொரு டிசைனும் நம்ம தைச்சிருக்கோம். இப்போ இந்த பூ சேஃபை வந்து நம்ம ரவுண்டில் வச்சு அடிச்சிட்டோம். இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம லாக் போட்டு எடுத்துட்டு இந்த பிசுரெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த பிசுரெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துட்டு இப்போ அது மேலே நம்ம லேஸ் வச்சு நம்ம அடிக்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான ஒரு டிசைன் தான். அது எவ்வளோ அழகான ஒரு டிசைனாக நம்மளுக்கு மாறுது அப்படின்னு பாருங்கள். இப்போ இந்த பிசுறு தெரியாமல் இருக்க அதை விட கொஞ்சம் பெரிய லேஸாக வச்சு அந்த இடத்துல வந்து நம்ம அடிச்சுக்கலாம். சின்ன லேஸாக அப்படின்னா அந்த பிசுறு வந்து நம்மளுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அதனால் ஃபஸ்ட்டு வந்து ஒரு சின்ன லேஸ் கொடுத்து நம்ம ரவுண்டில் அடிச்சுட்டு அந்த பிசுறு தெரியாமல் இருக்க இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய லேஸ் வச்சு அடிச்சிட்டிங்க அப்படின்னா ரெண்டு டிசைன் நம்மளுக்கு கொடுத்த மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம சூப்பராக வந்து ரெடி பண்ணிட்டோம். இப்போ இந்த முக்கெல்லாம் நம்ம வந்து ஒரு பாசி வச்சு தைச்சிட்டோம் அப்படின்னா அது ஒரு டிசைனாக மாறிடும். அது வந்து நம்மளுக்கு சூப்பராக இருக்கும். நம்ம பாசி வச்சு தைக்கல அப்படின்னா அந்த அந்த முக்கில் நம்மளுக்கு தூக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அதனால நம்ம ஒரு பாசி வச்சு தைச்சிட்டோம் அப்படின்னா அதுவும் ஒரு டிசைனாக நம்மளுக்கு மாறிடும். இதை ஃபுல்லாக நம்ம தைச்சிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். கீழே இருந்து ஊசியால் குத்திட்டு இந்த மாதிரி பாசி வந்து ஒவ்வொரு பாசிக்கும் நீங்கள் லாக் போட்டுக்கோங்க. லாக் போடாமல் தைச்சிங்க அப்படின்னா அந்த ஒவ்வொரு இதுவும் நம்மளுக்கு லூஸாக இருக்க மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கீழே இருந்து குத்திட்டு பாசி அது மேலே வச்சுட்டு மறுபடியும் கீழே குத்தி லாக் போட்டுருங்க. இதே மாதிரி எல்லா பீஸையும் நீங்கள் தச்சு எடுத்துட்டு உங்களுக்கு 3 மட்டும் நான் தச்சு காமிக்கிறேன். அதே ஸ்டெப்பை வந்து நீங்கள் ஃபுல்லாக தச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். இந்த மாதிரி ஒவ்வொரு லாக்கு நம்ம போட்டுகிட்டே இருக்கும்போது அந்த சுருக்கம் வராமல் இருக்கும்.
இப்போ பாருங்கள், ஒரு சூப்பரான டிசைன் ப்ளவுஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. இதே மாதிரி நிறைய வீடியோ பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலுக்குள்ளே போய் பாருங்கள்.